வணக்கம் அன்பான சொந்தங்கள் எல்லாருக்குமே. நாட்டுல ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலை, காலநிலை மாற்றம், அந்த சீற்றத்தால பல உயிர்கள் நம்மளோட சொந்தங்கள் நம்மளை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறாங்க. சோ இந்த நேரத்துல நம்மளோட சேனல் சார்பா நம்மளை விட்டு பிரிந்து சென்ற அன்பான சொந்தங்கள் எல்லாருக்குமே ஆழ்ந்த அனுதாபத்தை நாங்க இந்த நேரத்துல இந்த காணொலியூடாக பகிர்ந்து கொள்றோம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் மீண்டெழுந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நாடு கொஞ்சம் கொஞ்சமா மீளெழும் தன்மையோட வந்துட்டு இருக்குது. அதே நேரம் சில இடங்கள்ல இயல்பு நிலை வந்து அப்படியேதான் இருக்குது. இயல்பான வாழ்க்கைக்கு மக்கள் திரும்பிட்டு இருக்கிறாங்க, பழக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல அஸ்வெசும சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும இந்த டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரைக்குமே முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்ச காசு வாங்குறவங்க, காசு வாங்காதவங்க, அதாவது மேன்முறையீடு செஞ்சவங்க, இப்படியான உள்ளடங்கலான சில கிரௌட் வந்து தங்களோட மேல் புதுப்பித்தல வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து காணப்பட்டுச்சு. ஆனா இந்த சந்தர்ப்பத்துல இப்போ நம்மளுடைய நாட்டுல இருக்கிற அசாதாரண சூழ்நிலை காரணமா அதுக்கான டைமை வந்து நீடிச்சிருக்கிறாங்க. அதாவது நீங்க மேல் புதுப்பித்தல் செய்யறதுக்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டிருக்குது. டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கான சந்தர்ப்பம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்கள்ல ஃபுல்லா ரெக்கவர் ஆகி வந்துட்டாங்க. அப்படியான இடங்கள்ல வந்து பாதிக்கப்படாத சில இடங்களும் இருக்கு. ஓரளவு சேதம், முற்றா சேதம் ஏற்படாத சில சில ஊர்களும் இருக்கு. அப்படியான இடங்கள்ல வந்து அரசு சேவைகள் வழமை போல இயங்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கறத இந்த நேரத்துல நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புறேன். சோ அரசு சேவையை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். ஒரு சில இடத்த பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தங்களுடைய இயல்பான வேலைகளை செய்ய முடியாம அந்த இடத்துல இயற்கை சேதங்கள் வந்து ஏற்பட்டிருக்குது. அப்படியான சந்தர்ப்பங்கள்ல அதுக்கு மாற்று வழியா வேற ஒரு இடத்துல அதுக்கான விஷயங்களை வந்து கண்டிப்பா அமைச்சு கொடுத்திருக்கிறாங்க. சோ உங்களோட டிஎஸ் ஆபீஸ் வந்து வேற ஒரு இடத்துல வந்து அமைக்கப்பட்டிருக்குது. உங்களோட அத்தியாவசிய தேவைகளை நீங்க பூர்த்தி செஞ்சு கொள்ள போறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த இடத்துல போயிட்டு நீங்க பூர்த்தி செய்து கொள்ளக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்றேன். நிறைய உறவுகள் வந்து இந்த டைம்ல, இந்த சந்தர்ப்பத்துல ஒருவேளை சாப்பாடுக்கோ தங்களுடைய உறவுகள் உடைமைகள் எல்லாத்தையுமே இழந்து தவிச்சிட்டு இருக்கிறாங்க. யாராவது தயவு செய்து இந்த காணொலி மூலமா நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தயவு செய்து யாருக்காவது ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பார்த்து சரியான முறையில அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகளை வந்து செய்யுங்க. செஞ்சீங்கன்னா ரொம்பவே பிரயோசனமா இருக்கும். எத்தனையோ சொந்தங்கள், எத்தனையோ உறவுகள் இருப்பிடம் இல்லாமலுக்கு எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து உங்களால என்ன முடியுமோ ஒரு சின்ன ஒரு பொருளா இருந்தாலும் யாரையாவது கண்டெக்ட் பண்ணி முறையான முறையில அவங்களுக்கு போய் சேருதா அப்படிங்கிறத பார்த்து அப்படி தேவையானவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி இந்த காணொலியினூடாக உங்களுக்கு கேட்டுக்கிறேன். சோ அஸ்வெசும பயனாளர்கள் உங்களுக்கான நேரம் வந்து நீடிக்கப்பட்டிருக்கு, கால அவகாசம் நீடிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பா நீங்க இது மூலமா போயிட்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடியதா இருக்கும். கண்டிப்பா பயன்படுத்தி கொள்ளுங்க.
இந்த அஸ்வெசுமைக்கான கால அவகாசம் 31ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்கு, நாட்டுல ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக. சோ நீங்க உங்களுடைய தேவைகளை இப்ப பூர்த்தி செய்து கொள்ளக்கூடியதா இருக்கும். இப்ப போயிட்டு நீங்க ஃபோன் போடுங்க. இல்லாட்டி உங்களுடைய போட்டோ காப்பீஸ் கடைகள் இதுல சரி கேட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஃபோம்ஸ் இருக்குது. நிறைய குழப்பம் இந்த நேரத்துல நான் ஒரு விஷயத்த கண்டிப்பா ஞாபகப்படுத்தி ஆகணும். மக்கள் மத்தியில நிறைய குழப்பம் வந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அரசாங்கத்தால ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்குது, இதுக்கான ஏஜ் ஆபீஸ் இல்ல ஜிஎஸ் ஆபீஸ் அதுல இல்லைன்னா ஆன்லைன்ல தான் நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது. பட் இன்னுமே மக்கள் வந்து ஏஜ் ஆபீஸ்ல அப்படி ஒரு விஷயம் இல்லைன்னு திருப்பி அனுப்பப்படுறாங்க. ஒரு ப்ராப்பரான ஒரு விஷயம் மக்கள் மத்தியில போயிட்டு சேரல அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா ஒரு உண்மைதான். நிறைய இடத்துல வந்து மக்கள் ரொம்ப கன்ஃபியூஸ்ல இருக்காங்க, ரொம்ப குழம்பி இருக்கிறாங்க. சோ நாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு என்ன வசதி இருக்குதோ, எங்க உங்களால போன் போட முடியுதோ கொண்டு போயிட்டு கண்டிப்பா போடுங்க. நலன்புரி நன்மைகள் சபையினூடாக அதிகாரப்பூர்வமான உத்தியோகபூர்வ தகவல் வெளியாகிருக்கு. டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கான கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்குது.